மத்திய நிதியமைச்சர் nirmalasitharaman தலைமையில புதன்கிழமை நடைபெற்ற ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்துல Cricket ரசிகர்களுக்கு பேரதிர்ச்சி கொடுக்கும் விதமாக ஐபிஎல் போன்ற விளையாட்டு போட்டிகளுக்கான டிக்கெட் வரியை நாற்பது பர்சன்டேஜ் அதிகமாக உயர்த்தியிருக்காங்க மத்திய அரசு. செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அமலுக்கு வரும் இந்த புதிய வரி விதிப்பால இனி மைதானத்திற்கு சென்று ஐபிஎல் போட்டிகளை காண்பது கணிசமான விலை உயரப்போகுதாம். இனி டிக்கெட் விலை எவ்வளவு உயரும், எந்த வகையில இது உலகுடைய பெரிய Cricket தொடரான ஐபிஎல்லை பாதிக்கும்? முன்பு ஐபிஎல் டிக்கெட்களுக்கு இருபத்தெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி விதிக்கப்பட்டது. தற்போது அது நாற்பது பர்சன்டேஜாக உயர்த்தப்பட்டிருக்கு. இதனால டிக்கெட் விலையில ஏற்படும் மாற்றத்தை ஒரு சிறிய கணக்கீட்டின் மூலம் பார்க்கலாம். ரூபாய் ஐநூறு டிக்கெட் முன்பு இருபத்தெட்டு பர்சன்டேஜ் வரியுடன் அறுநூத்தி நாற்பதாக இருந்தது. ஆனால் இனிமேல் நாற்பது பர்சன்டேஜ் வரியுடன் எழுநூறாக உயருமாம். ரூபாய் அறுபது கூடுதலாக உயர்த்தப்படுமாம். ரூபாய் ஆயிரத்திற்கு விற்கப்பட்ட டிக்கெட் விலை முன்பு இருபத்தெட்டு பர்சன்டேஜ் உடன் ஆயிரத்தி இருநூத்தி எண்பதாக இருந்தது. ஆனால் இனி நாற்பது பர்சன்டேஜ் வரியுடன் ரூபாய் ஆயிரத்தி நானூறாக உயருமா. இதுல நூத்தி இருபது ரூபாய் கூடுதலாக இருக்கு. சோ இப்படிதான் பர்சன்டேஜ் உயர்த்திருக்காங்க. இந்த தகவல் தற்போது சமூக வலைத்தளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. பொதுவாகவே ஐபிஎலுக்கு டிக்கெட் எடுப்பது ரொம்பவே கடினமான ஒன்றாக இருக்குது. இதுல இவங்க வேற ஒரு பக்கம் ஜிஎஸ்டியை ஏத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு Cricket ரசிகர்களுமே புலம்பிட்டு இருக்காங்க. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.